முத்துவேல் ஒரு திறமையான கைவினைஞர்.
ஆனால் அவரது குடும்பம் மிகவும் வறுமையில் வாடிக்கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் அவருக்கு வாழ்க்கை ஒரு போராட்டமாக இருந்தது. அவரது இரண்டு குழந்தைகளின் படிப்பு செலவு மற்றும் வயதான பெற்றோரின் மருத்துவ செலவுகளுடன் தினமும் பல இன்னல்களை சந்தித்தார்.
அப்போது வந்த அவருடைய மனைவி, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க என்று கேட்டார். முத்துவேல் பெரும் மூச்சுடன், நாம் கஷ்டமெல்லாம் எப்போ தீரும் என்று யோசிச்சேன். பச பசங்க படிப்பு செலவு, அப்பா அம்மா மருந்து செலவு எல்லாம் கழுத்தை நெரிக்கிறது. நானும் ஒன்று சொல்லவா, உங்கள் கையில்தான் இவ்வளோ திறமை இருக்கே, நம்மளே சின்னதாக ஒரு பொம்மை செய்கிற கடையை ஆரம்பித்தால் என்ன என்று ஒரு யோசனையை கூறினாள். நல்ல யோசனை தான், ஆனால் அதுக்கு மரக்கட்டை வர்ணமெல்லாம் வாங்கணுமே, ஒரு ஆயிரம் ரூபாயாவது வேணுமே. மனைவி, முயற்சி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு திறமைக்கு நிச்சயம் ஒரு வழி பிறக்கும் என்று கூறினாள். உடனே முத்துவேலுக்கு ஒரு யோசனை தோன்றிற்று. தன் நண்பனிடம் சென்று பணம் கேட்கலாம் என்று நண்பனை சந்தித்தான். அப்போது, நண்பா எப்படி இருக்காய்? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் நண்பா, நீ எப்படி இருக்க? நல்லா போயிட்டுருக்கா என்று நலம் விசாரித்து விட்டு, நான் தொழில் தொடங்கலாம் என்று இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் இருந்தால் கொடு என்று கேட்டான். உடனே நண்பன், தன்னுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் உனக்கு தெரியும், இப்போது உனக்கு உதவி செய்ய என்னிடம் பணமில்லை என்று சொல்லிவிட்டான். உடனே முத்துவேலுக்கு ஒரு சிந்தனை தோன்றியது. தன் மாமாவிடம் சென்று உதவி கேட்கலாம் என்று நினைத்து மாமாவிடம் சென்றான். மாமா, எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யுங்களேன். என்ன மருமகனே என்று சொன்னார். அப்போது, மாமா, எனக்கு நான் ஒரு தொழில் தொடங்கலாம் என்று இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கடன் கொடுங்கள் என்று கேட்டான். அப்போது மாமா, இப்போதான் மருமகனே உன்னுடைய மாப்பிள்ளைக்கு நான் கல்லூரி கட்டணம் செலுத்திவிட்டேன், என்னிடம் இப்போது பணம் இல்லை என்று கூறினார். அப்போது என்ன, போகின்ற இடமெல்லாம் ஏமாற்றமே எஞ்சியிருக்கிறது. ஆயிரம் ரூபாய் என்பது அவ்வளோ பெரிய தொகையா என்ன? மனம் உடைந்து போன முத்துவேல் வீட்டுக்கு அருகில் உள்ள கோயிலுக்கு சென்றான். கடவுள் சிலை முன்பு நின்று, கடவுளே, என் கஷ்டங்கள் உனக்கு தெரியாதா? யாரிடமும் உதவி கேட்கக்கூடாது என்று தான் நினைத்தேன். ஆனால் என் சூழ்நிலை எப்படி? எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையா என்று. அப்போது முத்துவேலின் மனதில் ஒரு விந்தைய சிந்தனை தெரிந்தது. இந்த காலத்தில் எல்லாரும் ஆன்லைனில் தான் இருக்காங்க, ஏன் நம் கடவுள் கூட கண்டிப்பாக ஆன்லைனில் தான் இருப்பார், அவரும் அப்டேட்டாக தான் இருப்பார். நாம் ஏன் நேரடியாக கடவுளுக்கே ஒரு மெசேஜ் அனுப்பி பணம் கேட்கக்கூடாது என்ற ஒரு சிந்தனை தோன்றியது. உடனே தனது பழைய ஸ்மார்ட் ஃபோனை எடுத்து கூகுள் பே செயலியை திறந்தான். புதிய பேமெண்ட் பட்டனை அழுத்தினான். யாரிட யாருக்கு பணம் கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் புரியாமல் நின்றான். கடவுளுடைய நம்பர் இல்லையே, நாம் எப்படி அவரிடம் பணம் கேட்பது என்று யோசித்தான். அப்போது யூபிஐ ஐடி என்னவா இருக்கும் என்று யோ தனக்குத்தானே பேசிக்கொண்டான். அவன் அவ்வாறு யோசித்து பார்த்தபோது அவனுக்கு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை தோன்றியது. கூகுள் பே மூலமாக தானே பணம் கேட்கப் போகிறோம், அப்போ கூகுள் பே கம்பெனிக்கே கடவுளுடைய நம்பர் தெரிஞ்சிருக்கும்ல, அவங்களுக்கு ஹெல்ப்லைன் சென்டரில் கேட்டால் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்று தன்னைத்தானே நினைத்து கொண்டு உடனடியாக கூகுள் பே செயலியின் உதவி மற்றும் பின்னூட்டம் வசதிக்கு சென்றான். அதில் இருக்கும் ஹெல்ப்லைன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறான். அப்போது சிறிது நேரத்தில் கூகுள் பே பகுதியிலிருந்து ஒரு மெசேஜ் வந்தது. வணக்கம், நான் உங்கள் கூகுள் பே உதவி பிரதிநிதி, உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்டார்கள். முத்துவேல், வணக்கம், நான் கடவுளிடம் ஆயிரம் ரூபாய் கடன் கேட்க விரும்புகிறேன். ஆனால் அவருடைய மொபைல் எண்ணோ அல்லது அவருடைய யூபிஐ ஐடியோ என்னிடம் இல்லை. தயவுசெய்து அதை எனக்கு கொடுக்க முடியுமா என்று கேட்டான். சிறிது நேரத்துக்கு பிறகு நாங்கள் உங்களை மீண்டும் தொடர்பு கொள்கிறோம் என்று அழைப்பை துண்டித்து விட்டார்கள். சிறிது நேரத்திற்கு பிறகு உதவி மையத்திலிருந்து முத்துவேல் எண்ணிற்கு அழைப்பு வந்தது. ஐயா வணக்கம், கடவுளின் நீங்கள் கேட்ட தகவல்களை நாங்கள் தேடி பார்த்தோம். நீங்கள் கேட்டபடி கடவுளின் நேரடி தொடர்பு எண்கள் எங்கள் பட்டியலில் இல்லை என்று உதவி பிரதிநிதி கூறினார். மறுமுனையில் சில வினாடிகள் அமைதி நிலவிற்று. உடனே பிரதிநிதி, ஐயா தயவுசெய்து தொடர்பை துண்டித்துக் கொள்ளுங்கள், நாங்கள் பிறகு உங்களை அழை என்று கூறினார். பிரதிநிதி அவருடைய அப்பாவித்தனத்தை நினைத்து மிகவும் குழப்பமடைந்தார். ஆனால் அவருடைய நம்பிக்கையை கண்டு ஆச்சரியப்பட்டார். உடனே அவர் அவருக்கு உதவி செய்யும் என்று நோக்கத்துடன் தன்னுடைய கணக்கிலிருந்து தொள்ளாயிரம் ரூபாயை முத்துவேலின் கணக்கிற்கு மாற்றினார். உடனே அவன் கணக்கிற்கு தொள்ளாயிரம் ரூபாய் வந்து சேர்ந்தது. கடவுளே, நீங்கள் எனக்கு உதவி செய்தீர்கள் என்று சத்தமாக குதித்து கொண்டாடிவிட்டு வீட்டிற்கு சென்றார். வீட்டிற்கு சென்றவுடன் நடந்தவை தன் மனைவிடம் கூறிவிட்டு கடைக்கு சென்று மர ஜாமான்களையும் வர்ணங்களையும் வாங்கினான். வாங்கி வந்த பொருட்களை கொண்டு அவன் மர ஜாமான்களை எடுத்து அழகான பொம்மைகளை செய்து அவற்றிற்கு அருமையான வண்ணங்களை தீட்டினான். இரண்டு நாட்களில் அனைத்து பொம்மைகளையும் செய்தான். அவற்றை அருகிலுள்ள சந்தைக்கு எடுத்து சென்றான். அவனுடைய கடின உழைப்புகள் அந்த பொம்மையில் தெரிந்தன. மிகவும் பார்ப்பதற்கு அழகாகவும் வண்ணங்கள் மிகவும் ஜொலித்து காணப்பட்டன. சந்தையில் உள்ள வந்த மக்களை அது கவர்ந்தது. அதை வாங்கி சென்றார்கள். முத்துவேலுக்கு ஒரே நாளில் ஐயாயிரம் ரூபாய் வியாபாரமாயிற்று. அவன் மிகவும் சந்தோஷம் அடைந்தான். சாயந்தரம் மீண்டும் கோவிலுக்கு வந்து சாமியிடம் நன்றிகளை சொன்னான். சொல்லிவிட்டு காணிக்கை செலுத்தினான். செலுத்திவிட்டு உதவி மைய அதிகாரி மூலம் நீர் எனக்கு பணி பணம் அனுப்பினீர்.
கடவுளே, ஒரே ஒரு வேண்டுகோள் உம்மிடம் நான் வைக்கிறேன்.
ஆனால் அவர் நூறு ரூபாய் எடுத்துக்கொண்டு தான் எனக்கு மீதி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்தார்.
நீர் நேரடியாக எனக்கு பணத்தை அனுப்பியிருக்கிறார்.
எனவே நீயே எனக்கு நேரடியாக பணத்தை அனுப்ப வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தவனே கடவுளுக்கு குபீர் என்று சிரிப்பு வந்தது.
தான்.
நன்றி, வணக்கம்.